வணக்கம். Namma Palani காந்தி மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்கிற கூனக்காளியம்மன் கோயில் திருவிழாவுக்கு தான் இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். ஸோ அந்த கோயிலுக்கு போகிற ரூட்டு தாங்க இது. இந்த ரோடு வந்து நீங்கள் சஞ்சய் ஹாஸ்பிட்டல் வழியாக போய் அப்படி வரலாம். அப்படி இல்லாட்டி மார்க்கெட்டுக்கு பின்னாடி அந்த சர்ச் ரோடு வழியாக உள்ளே வந்தும் நீங்கள் அந்த கறிக்கடை சந்து வழியாக உள்ளுக்குள்ளே நீங்கள் பூந்து வரலாம். ஸோ நாம் இப்போ அந்த இப்போ புதுசாக இடித்து கட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மார்க்கெட் வழியாக உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே எல்லாம் முதல்ல வந்து மீன் கடைகள்லாம் இருக்கும். ஸோ இதுலேயே போனோம்னா நடுவில் உங்களுக்கு வந்து அந்த கூனக்காளியம்மன் கோயில் வந்து வந்துருங்க. ஸோ நல்லா இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் வந்து இவங்களே டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. சீரியல் லைட்லாம் போட்டு ஜெகஜோதியாக இருந்தது திருவிழா. இந்த கூனக்காளியம்மன் கோயில் அப்படிங்கிறது வந்து நூறு வருஷத்துக்கும் பழமையான கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோயில் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. இருபத்தஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சக்தி கரகம் எடுத்துகிட்டு வருவாங்க சாயந்தரம். அப்புறம் இருபத்தி ஆறு இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு முளைப்பாரி எல்லாம் வந்து எடுத்து அப்படியே சுற்றி கொண்டு வருவாங்க. அதுக்கடுத்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து உங்களுக்கு இங்கே விளையாட்டு போட்டி, சிறப்பு அன்னதானம், அப்புறம் குக் வித் கூனக்காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமையல் போட்டி வேறு நடத்துகிறாங்க. அப்புறம் இருபத்தெட்டாம் தேதி ஆர்கெஸ்ட்ரா இருக்குங்க. இருபத்தொம்போதாம் தேதி உங்களுக்கு சிறப்பு திரைப்படங்கள்லாம் போடுறாங்க. முப்பதாம் தேதி உங்களுக்கு வந்து கருப்பணசாமிக்கு அபிஷேகம், அது போக சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி நடக்குது. நாம் இன்னைக்கு கலந்துட்டு இருக்கிற நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மாவிளக்கு, முளைப்பாரி மற்றும் இந்த கும்மி பாட்டெல்லாம் வந்து இன்னைக்கு நடக்கும். இந்த முளைப்பாரி பார்த்தீங்க அப்படின்னா பிரமாதமாக டெக்கரேட் பண்ணி பார்க்குறக்கே அவ்வளோ ரம்மியமாக இருந்ததுங்க. நிறைய பக்தர்கள் வந்திருந்தாங்க. இந்த திருவிழா சமயத்தில் இன்னைக்கு மட்டும்தான் வருஷத்தில் ஒரே ஒரு நாள் கூனக்காளி அம்மனை சிங்கப்பல் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. மற்ற எல்லா நாளும் உங்களுக்கு வந்து நார்மலாக தாங்க அம்மன் வந்து நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். இப்போ சிங்கப்பல் தரிசனம் அப்படிங்கிறது நீங்கள் இன்னைக்கு வந்து பார்த்து பக்தியோடு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணி அருள் பெற்றுட்டு போகலாம். இப்போ அம்மனை கொண்டாந்து முளைப்பாரி எடுக்கிற இடத்துல வச்சுட்டாங்க. ஸோ இப்போ கொஞ்ச நேரத்தில் கும்மி பாட்டு அடித்து அதுக்கப்புறம் இந்த முளைப்பாரி எல்லாம் எடுத்து அப்படியே ஊர்வலம் போய் கொண்டாந்து மறுபடியும் வைப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பக்தி இசை கச்சேரி வந்து உள்ள நடந்துட்டு இருந்தது. ஒரு அம்மா வந்து வீணை வாசிச்சாங்க. ரொம்ப பிரமாதமா இருந்தது. இந்த வயசுல இவ்வளோ அற்புதமா வீணை வந்து மீட்டுறாங்கன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்குள்ள ஒரு கடம்ப மரம் ஒண்ணு இருக்குங்க. தெய்வீக சக்தி வாய்ந்தது அப்படின்னு நம்புறாங்க. அது போக இங்க வந்து நீங்க எழுதி அந்த பேப்பர்ல வேணும் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை எழுதி நீங்க அந்த மரத்துல வச்சு வேண்டிட்டு வந்தீங்கன்னா நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். இந்த பௌர்ணமி சமயத்தில் நடக்கிற பூஜை அப்போ இங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. ஸோ ஒரு தடவை நீங்கள் பழனிக்குள்ளே இருந்தால், நீங்கள் இல்லை வெளியூர் இருந்து பழனி வந்தாலும் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான கோயில் தான். ஸோ இன்றைக்கி நம்ம தொடர்ந்து இந்த முளைப்பாரி ஊர்வலம் செல்கிற இந்த நிகழ்ச்சியை வந்து பார்ப்போம்.
கோயிலிருந்து கிளம்பிய மாவிளக்கு அந்த முளைப்பாரி ஊர்வலம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மார்க்கெட் ஏரியாக்குள்ளே அப்படியே சுற்றி மறுபடியும் உங்களுக்கு கோயிலை வந்தடையும். பறை இசை, கொட்டு, மேளதாளங்கள், பட்டாசு, மத்தாப்பு, வான வேடிக்கை, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட இந்த கூனக்காளியம்மன் கோயில் முளைப்பாரி சாமி ஊர்வலம் வந்து சிறப்பாக அருமையாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஸோ இது வந்து அப்படியே நாலு ரோட்லேயும் சுற்றி உங்களுக்கு மறுபடியும் கோயிலுக்கு வரும். அதுக்கப்புறம் கோயிலில் இது அர்ச்சனை முடிச்சுட்டு அன்னதானமும் நடக்க போகுது. ஸோ இப்போ நம்ம வந்து ஊர்வலத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஒரு பிரமாதமான வைபவம் இன்னைக்கு. அப்படியே இந்த இவங்க அந்த முளைப்பாரியெல்லாம் டெக்கரேட் பண்ணிக்கிறத பார்க்குறக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த விழாவை முன்னின்று சிறப்பாக நடத்தியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்கேஎல் குழுமம் மற்றும் இளைஞர் நற்பணி மன்றம், மாதர் சங்கம், அது போக கோயில் நிர்வாகத்தினர் எல்லாருக்குமே வந்து நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கோயில் விழாக்கு நீங்க வந்திருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.